ஜெய குருதத், ஜெய குரு பரசுராம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. இந்த பதிவு உங்களோட பகிர்ந்துக்கிறோம்னா, உங்களோட இருபத்தோரு தலைமுறையில நீங்க செய்த, உங்க முன்னோர்கள் செய்த பாவ வினைகளை, கர்மாக்களை நீக்கக்கூடிய, அந்த நீக்கக்கூடிய அருளை உங்களுக்கு வழங்கக்கூடிய நம்ம மௌனகுரு சாமியோட அருளை பற்றி, அவரோட வரலாறை பற்றி உங்களோட பேச விரும்புகிறோம். ஜெய குருதத், ஜெய குரு. இந்த மௌனகுரு ஜீவசமாதி எங்க இருக்கு அப்படின்னா, தேனி மாவட்டம் பெரியகுளத்துல பெண்கள் மேல்நிலை பள்ளிக்கு இருந்து நீங்க அருள் தேட்டருக்கு, லக்கி தேட்டருக்கு போற வழியில இந்த ஜீவசமாதி அடைஞ்சிருக்கு, அமைஞ்சிருக்கு. ஐயா, நீங்க இங்க வந்து எத்தனை வருஷம் ஆச்சு?
வந்து இருபத்தி ஒன்பது வருஷம் ஆகுது.
சரி.
அதுக்கு வந்து சாமி வந்து நூறு வருஷங்களுக்கு மேல ஆகுது. இங்க வந்து அவர் வந்து இது வந்து ஒரு காடு, இது ஒரு காடு, ஊர் கிடையாது.
ஓ ஓ ஓ ஓ
இந்த இந்த இடத்துல அவர் தங்கி அதை உட்காந்துருந்தாரு.
ஓ ஓ
அப்ப இருக்கும்போது மழையிலும் தண்ணியிலும் இருக்காதுன்னு சொல்லி ஜமீன்தாரி அவரை கூப்பிட்டாரு. ஜமீன் கூப்பிட்டு இந்த மாதிரி பாப்பா அப்படின்னு சொன்னாரு. அவர் சொல்லும்போது அவர் ஜமீனை வந்து ஏற்றுட்டார் அப்படின்றார்.
ஓ ஓ ஓ ஓ
அவர் ஜமீன் கோவம் வந்தது. அவர் கோவம் வரவுமே அப்ப அவங்களுடைய இது அப்ப ஜமீன்தாரோட ஆள் சொல்லிட்டு அவருக்கு இடம் என்ன கேட்கிறாரோ அப்படின்னு இடம் போல அவர் ஜமீன்தார் கொடுத்தாரோ கொடுத்துட்டாரு.
ஓ ஓ ஓ
அந்த இடம் கொடுத்த பிற்பாடு அவர் அங்கேயே உட்கார்ந்தார், அங்கேயே உட்கார்ந்தார்.
ஓ
அப்ப ஜமீன் வந்து அந்த வீட்டை கட்டி அந்த வீட்டை கட்டி கொடுத்து பிரா பிராமணாள்
இப்போ உங்களுக்கு வயசு எவ்வளவு இருக்கும்?
எண்பத்தஞ்சு இருக்கு, எண்பத்தஞ்சு வயசு இருக்கு.
எத்தனை வயசு? எண்பத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு. ரைட்டு. இந்த முப்பது வருஷத்துல நீங்க ஐயாட்ட இருந்து நீங்க பெற்ற அருள் என்னன்னு நினைக்கிறீங்க? ஐயாவோட அருள் என்ன உங்களுக்கு? உங்களுக்கு உங்க வாழ்க்கையில என்ன மாதிரி அருள் அவர் கொடுத்தாரு? அவர் பக்கத்துல வச்சிருக்கிறதே அருள்ன்றீங்களா?
அவர் என்ன அவர்கிட்ட போய் இருக்கிற சகல பாக்கியம் கொடுத்து பெரிய ஆளாக்கி வச்சுட்டாரு. ஹைகோர்ட் சர்ச்சு சொல்றாரு. அவர் தடுத்தால் நீங்க பாசாமி அப்படி கும்பிடுறாரு சர்ச்சு. ஆனா அவர் எனக்கு வந்து எனக்கு காட்சிகளை கொடுக்குறாரு. அவர் என்ன நான் வந்து என்னை அறியாம வருது
ஓ ஓ ஓ ஓ உங்களை உங்களை மீறித்தே வார்த்தைகள்லாம் வெளியில வருது.
வருது அந்த வார்த்தை வருது. இன்னைக்கு காலை கூட வருது. அதனால என்னை அறியாமே வரும். அதனால அவருடைய இதை வந்து பேசும் தெய்வம், பேசும் தெய்வம்.
பேசும் தெய்வம். ஓ
அவர் வந்து மவன குருசாமின்னு பேரு.
ஓ
அவர் பேசக்கூடிய தெய்வமும் எல்லாத்துடைய நோய் நொடிகளை தீர்க்க கல்யாணமா பிரசவமா எல்லா காரியங்களையும் நல்லபடியா முடிப்பார்.
ஓ ஓ ஓ ஓ
அவரை நம்பி நம்ம ஐயாவே சரணாகதி நம்ம அறிஞ்சுக்கிறோம். அவர் இங்க இருக்கும்போது இந்த கைத்தை கட்டி கைக்கு மேல வந்து படுத்துப்பாரு.
ஒத்த கைக்குல
கொத்த கை, இந்த கை அந்த கை இருக்கு.
எங்க அந்த கயிறு எங்க ஜியா இருக்கு?
அதான் உள்ள இருக்கு. அதெல்லாம் வெளியே இருக்கு.
உள்ள இருக்கு.
அதான்
ஓ ஓ
அந்த கயிறுல படுக்கும்போது இங்கே ஒரு நாகர் இருக்கு.
ஓ நாகர்.
அப்படி இவர் பேர் வந்து நாகராஜ்.
நாகராஜ். ஆ
அப்ப இந்த மேலே இருக்கும்போது இந்த நாகர் போய் கீழே வந்து படுத்துக்கிறோம்.
ஓ
படுத்தோடனே அப்படியே இருக்கும்போது அப்படி மேலே படுத்துப்பார் அப்படின்னு கஷ்டம் பண்ணிப்பார்.
ஓ ஓ
அப்போ இந்த நூறு வருஷங்களுக்கு முன்னாடி எந்த ஆஸ்பத்திரியும் கிடையாது, கண்ணாஸ்பத்திரி கிடையாது. அவர் அங்கே உட்கார்ந்து இருக்கும்போது ஜனாதிபதி எங்கேருந்து வர்றீங்கன்னா அவர் நீங்கள் அவங்க நல்லா சொல்லுவீங்க, வாங்க சாமிகிட்ட போய் நான் அங்கே வந்தோன்னே
ஓ இவ்வளவுதான் ஆசீர்வாதமே, இவ்வளவுதான்.
அவ்வளோதான்,
ஓ ஓ
இவ்வளோதான். அது என்ன நோயில வந்து நோய் தீர்ந்து போச்சு.
ஓ ஓ ஓ
அதுதான் நூறு வருஷம் அவருடைய வரலாறு. அப்புறம் வந்து இது வராக நதி, மதுரை ஜில்லா.
ஆ ஆ ஓ ஓ
அப்பெல்லாம் பயங்கரமாக. அப்போ ஞானசுந்தர முதலியார், ஆண்டித்தேவர், இந்த ராமசாமின்னு சொல்லி ஒரு சமரஸ்தா, இவங்க நாலு பேர் சாமிகிட்ட இருந்தவங்க.
ஓ ஓ ஓ
மற்ற எல்லாரும் இருந்து எல்லார் குடும்பமும் நல்லா பெரிய பெரிய ஆள் ஆக்கிட்டாரு.
ஓ ஓ
மற்ற வந்து யாரும் கிடையாது. ஒரு சர்ச்சு சொன்னாரு,
ஓ
இது அவர்கிட்ட நான் உருண்டை சோறு வாங்கி சாப்பிட்டேங்கிறாரு.
அடே அப்பா.
இந்த ஜம்மியார் சொல்லுவோம். அப் அவர் இருக்கிற காலத்துல வந்து சாப்பாடு கொடுத்துருக்காரு.
ஆ ஆ அன்னதானம் பண்ணியிருக்காரு.
ஜமீன்தார் எள்ளு கொடுத்துருக்காரு. அதை குத்தி ஆட்டி அப்போ அப்போ எள்ளு சோறு டிமாண்டு, எள்ளு சோறு அதை கொடுத்துருக்காரு.
ஓ ஓ ஓ ஒரு ஐயா எழுதுன ஒரு புத்தகம் இருக்குன்னு சொல்றாங்களே, இருக்கா?
அதில் புத்தகம் இருக்கு. அதான் இங்கே ஒரு புக்கு இருக்கு.
அது எங்க இருக்கு? இங்க நம்ம ஐயாட்ட இருக்கு, இங்க இருக்கு.
அந்த புக்கை வந்து நம்ம அதிகமாக அடித்து வெளியிட முடியாது.
ஆஹ் அதிகமா அடிச்சு வெளியிட முடியாது. ஆஹ் இந்த கலிகாலத்துக்கு யார்கிட்ட போகணுமோ அவன்கிட்ட போகும்.
அது போக அதை வந்து சுருக்கமாக சொன்னால் ராமேஸ்வரர் ஐயா சொன்னார் என்கிட்ட, சிவபெருமான் வந்து இவர்கிட்ட இருக்கிறது, இவரை பார்க்கறது ஒன்று, சிவபெருமானை பார்க்கறது ஒன்று அப்படின்னு.
ஆஹ் ஓ ஓ ஓ ஓ
அப்ப இவர் எப்படி இவர் வந்திருக்காரு தெரியுமா உங்களுக்கு?
ஓ
இவர் பிறப்புல இருந்தே சிவனை பார்க்கணும்னு இவர் வந்திருக்காரு.
ஓ
மண்ணாசை பொண்ணாசை பொருளாசை பொம்பளாசை எதுவும் கிடையாது.
ஓ
ஒன்றையா பார்க்கணும் அப்படின்னு சொல்லி பார்க்குறாரு.
ஓ ஓ
அப்படி பார்க்கும்போது தவம் இருக்காரு.
ஓ
அந்த தவம் இருக்கும்போது தான் அவருடைய இது வந்து சாப்பாடு கிடையாது, எதுவும் கிடையாது.
ஓ
ஆள் அப்படியே பவளமாக இருப்பார்.
இவரை பார்த்தா சிவனை பார்த்ததுக்கு சமம்.
ஆமாம் ஆமாம், சிவன் தானே.
ஆஹ் இருபத்தி ஒரு தலைமுறையில செஞ்ச பாவத்தை நீக்கிறாரு.
ஆமாம், பாவ புண்ணியம் பூரா சேர்ந்து போக பாவடாசம்.
ஆஹ் ஆஹ்
அதனால அவர்கிட்ட வந்து அப்படி இருக்கும்போது மக்களுக்கு நம்ம எல்லாமே தெரிஞ்சுட்டோம், நம்ம சொன்னால் கேட்க மாட்டாங்க பாருங்க பாரு அப்படின்னு சொல்லி ஒரு புத்தகத்தை எல்லாத்தையும் எழுதிட்டு எழுதி எழுதிட்டு அப்படியே வந்து சிவபெருமா காட்சி கொடுத்தாரு.
ஓ ஓ ஓ அடே அப்பா.
சிவனை பார்த்தார்.
ஆ ஆ ஆ
இவர் பார்த்தாரு. உனக்கு என்ன வேணும்னு கேட்குறார் சிவன்.
ஆ
எனக்கு ஒன்றும் வேணாட்டார், எனக்கு ஒன்றுமே வேண்டாம், உங்களை நான் பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னார்.
ஆ ம் ம் உங்க அருள் மட்டும் போதும்ட்டாரு. உங்களை பார்த்ததே எனக்கு அதுதான் வரம், வேற எதுவும் வேணாம்.
அதான் மக்களுக்கு சேவை செய்யணும் என்னுடைய குறிக்கோள் அப்படின்னாரு.
ம்
அப்போ தான் அவர் என்ன சொல்றாரு, பதினெட்டு சித்தர்களுக்கு மேலே
அடே அப்பா, பதினெட்டு சித்தர்களுக்கும் ஆ
மேலே ஒன்றாவது ஆள் அப்படி அப்படின்ட்டார் சிவன்.
ஆ ஆ, ஆ, ஆ. அடே அப்பா.
நீ அடங்க வேண்டிய செய்தி முப்பத்தி ஆறாவது வருஷம் தான் நீ அடங்கணும், அது வரை இதுக்கு இருந்துக்கிட்டார்.
ஓ ஆ ஆ ஆ ஆ.
இருக்கும்
இவரே குழியை வெட்டி உள்ள இறங்கி என்னை அடக்கம் பண்ணிருங்கன்னு சொல்றாரு. உயிரோட இருக்கிறப்பயே எழுதி தர்றாரு.
ஆ எழுதிட்டாரு.
மௌனம் மௌனத்துல இருக்கிறதுனால எழுதி கொடுக்குறாரு. ஆ
அப்போ ஜெபித்தார், ஒத்துக்க மாட்டேன்ட்டார்.
ம் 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 ம்
அப்புறம் தோண்டுன்ட்டார். அப்புறம் தோண்டி உள்ளே தோண்டி அப்புறம் வர வந்தேன்.
ம்
அப்படியே சுற்றி வந்து எல்லாம் ஏறி போட்டு வச்சுட்டு அப்படியே போய் உள்ளே போய் காலைல பதினொன்றரை மணிக்கு காலையில் பதினொன்றரை மணிக்கு அப்படியே உட்கார்றாரு.
ம் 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 காலையில பதினொன்றைக்கு.
பதினொன்றரைக்கு பதினொன்றைக்கு உட்கார்றாரு.
ம்
அரை மணி நேரம் கூட்டம், அதிகமான கூட்டம் அது பூரா.
ம்
அப்போ கரெக்டாக மணி பன்னெண்டு மணி.
ம்
அப்போ மூணே மூணு சத்தம், சிவபோம் சிவபோம் சிவபோம், அவ்வளோதான்.
ம் ம் ம்
இதே ஜோதி ஆகிறாரு.
ஆ
அவர் அவர் அந்த இதுக்கிட்ட இருக்காரு.
ஆ
ஜோதி ஆகிட்டார். ஜோதி ஆகி அப்புறம் அந்த இடத்துல கட்டி சூடம் எல்லாமே செய்யாரு.
ஆ ஆ
அப்போ பவர் இருக்கு மக்களுக்கு முன்னாடி தான் அவர் சாமி ஆகிருக்காரு.
ஆகுறாரு. ஆ.
ஆன பிற்பாடான இவர் வந்ததுனால அவர் வேறுபட்டு இப்படி ஏதாவது எல்லா துணுகளும் பிடிச்சி பிடிச்சிட்டு போயிட்டு
இப்ப நம்ம உள்ள இருக்கிறது அவர் ஜோதியான இடம்.
அதில் உட்கார்ந்தானே இருக்காரு.
உட்கார்ந்துதான் இருக்கிறாரு.
அந்த விளக்குக்கு நேரம் இப்படி இருக்காரு.
ஆ, ஆ,
இதெல்லாம் அப்படின்னு போயிடுவாங்க.
அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
ரெண்டுமே கிடையாது.
ம்.
பார்க்க பாரு.